இந்த பேனருக்கு மேலே இவனுங்க ஒட்டணும்னு என்ன தேவை இருக்கு? இங்கே இவ்வளோ இடம் காலி இருக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக ஒட்டி வச்சிருக்கானுங்க. இன்னும் மேலே இடம் இருக்கு. எதுக்கு இந்த அநியாயம் பண்றானுங்க? இது இந்த இணைய எழுச்சி மாநாடுக்காண்டி ஒட்டினது. நாங்கள் பேனருக்கு மேலே ஒட்ட வேண்டியது தேவை என்ன இருக்கு உங்களுக்கு? இதனால எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் எதிர்கொள்ள தயார். பார்ப்போம். ஆனால் ஃபுல்லாக மேலே தூக்கி கிளீன. ஆ மேலே மேலே நல்லா மேலே முதல்ல தூக்கிட்டு மொத்தமாக இல்லைங்க. பார்த்துக்குங்க, இது என்ன பதிவுன்னு பார்த்துக்குறங்க, எதுக்காக ஒட்டியிருக்கோன்னு பார்த்துக்குங்க. வில்லிவாக்கம் ஒன்றிய கிழக்குல இருந்து நாங்கள் இதை பண்ணியிருந்தோம். மேலே தூக்குண்ணா, மேலே தூக்கி கிளீன, மேலே மேலே தூக்குங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க. அப்படியே நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க. இருங்க, இங்கே இங்கே வாங்க. இந்தாங்க, இதை இதை பிடிங்க, இதை பிடிங்க, இதை பிடிங்க. வா
அண்ணா பார்த்துண்ணே, நான் மேலே ஏறுவேண்ணே. அண்ணா இந்த பக்கம் இந்த பக்கம் இது பண்ணுங்க, அந்த பக்கம் போகாதீங்க. ஆ அப்படியே அப்படியே இந்த பக்கமே இந்த பக்கமே எனக்கு அந்த பக்கம் போகாதீங்க. டேங்கு பக்கம் போனீங்கன்னா வண்டி ஸ்டாண்ட் விட்டு இறங்கிடும் கீழே. சூப்பர்ண்ணா. பிடிங்கண்ணா இதை.
இருங்க
நம்மளுக்கு நம்மளுக்கு கையிடுறா, நம்மளுது பக்காவாக இருக்கு.
இருங்க, ஃபுல்லாக எடுங்க,
லைட் யாரா பண்ணானுங்க இந்த நேரத்தில்?
எடுங்க, ஃபுல்லாக எடுங்க.
பக்காவாக இருக்கு. ஆ ஓகே அண்ணா, அப்படியே அந்த தொங்கத்தை பிச்சுட்டு வந்துடுறேன். அப்படியே பிடிச்சிக்கங்கண்ணா.
அது கரெக்ட் விடுங்க,
அப்படியா?
கட் பண்ணுங்க.